Mahabaratham உண்மையா பொய்யா, அது நடந்ததா நடக்கலையா, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயங்க. It's a life science. வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கு கற்றுக் கொடுக்குற ஒரு ஃபினாமினா. ஹாய், ஹலோ, வணக்கம். Sonia win kural இருந்து நான் உங்க Sonia. நேற்று Mahabaratham படித்தேன். அது படித்தப்போ அதில் எப்பவுமே நம்ம ரீரீட் பண்ணும்போது நமக்கு அதில் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அப்படி கிடைச்ச ஒரு முக்கியமான விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி போர் நடந்துட்டு இருக்கிற காலத்தில் திரௌபதியோட ரூமுக்கு அர்ஜுனன் வராரு. உடனே திரௌபதியை கேட்குறாங்க, என்னங்க இன்னும் கர்ணனை கொல்லலையா அப்படின்னு. இல்லைம்மா, நாளைக்கு கொன்றுவேன், கண்டிப்பாக நாளைக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரூமுக்கு தர்மர் வந்துடுறாரு. தர்மர் வந்துட்டு, போர் நடந்துட்டு இருக்கு, உனக்கு இங்கே என்ன வேலை, ஏன் இன்னும் போகாம இங்கே நின்றுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அர்ஜுனன் மனசுல அதே கேள்விதான் என் மனசுலயும் இருக்கு அப்படின்னு அவர் தோணுது. ஆனா அவர் கேட்கல, ஏன்னா பெரியவர் இல்லையா, அந்த மரியாதைக்காக அவர் எதுவும் கேட்காம, இல்லை நான் இதோ இப்போ போயிடுவேண்ணா அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து திரும்பி, எப்போ நீ கர்ணனை கொல்ல போற அப்படின்னு தர்மர் கேட்குறாரு. உடனே இவர் வந்து நாளைக்கு பண்ணிடுவேண்ணா அப்படின்னு சொல்றாரு. என்ன நீ நாளைக்கு நாளான்னைக்குன்னு இழுத்தடிச்சுட்டே இருக்கிற, உன் கையில இருக்கிறது என்ன வில்லா இல்ல புல்லா அப்படின்னு கோவமா கேட்கிறாரு. அர்ஜுனர் அவரோட குருவுக்கு காண்டிபத்தை பத்தி, அதாவது காண்டிபம்ன்றது அவரோட வில், அவரோட ஆயுதம், மகாவிஷ்ணு அவருக்கு கொடுத்தது, அது சிவனோட ஆயுதம். அந்த காண்டிபத்தை யாராவது கேவலமா பேசினாலோ இல்ல குறைவா பேசினாலோ அந்த பேசுறவங்களை கொல்லணும், இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன்னு அவர் சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு. இப்ப தர்மர் வந்து அது வில்லோ புல்லோன்னு அந்த ஸ்பர் ஆஃப் the மூமெண்ட்ல அப்படி சொல்லிட்டார். It's so happened. இப்ப அர்ஜுனர் வந்து தர்மரை ஒண்ணு கொல்லணும், இல்லைன்னா அவரு தற்கொலை பண்ணிக்கணும். இதுக்கு உடனே திரௌபதி வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த அழுகிற சத்தம் கேட்டுட்டு Krishna அந்த ரூமுக்கு வர்றாரு. நம்மால் தான் ஸ்மார்ட் ஃபெலோ ஆச்சே. அவர் உள்ள வந்த உடனே சரி சரி இப்ப அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஏதோ தெரியாம நடந்துருச்சு, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மர் கிட்ட, தர்மா இனிமே வார்த்தைகளை பார்த்து பிரயோகம் பண்ணு, பெரியவங்க பேசும்போது எக்ஸ்ட்ரா வார்த்தைகளை விடக்கூடாது, பெரியவங்க பேசுறது பார்த்து தான் பேசணும். மக்களே இதை நீங்க நல்லா நோட் பண்ணுங்க. அதாவது Krishna பரமாத்மா மகாபாரதத்துல சொல்ற எல்லா லைனுமே it's a statement. நம்ம ஒரு உயரத்துல இருக்கும்போது நம்ம பேசுற வார்த்தைகள் வந்து அது ரொம்ப பார்த்து தான் நம்ம பிரயோகம் பண்ணணும். ஏன்னா நார்மல் பீப்புள் பேசுறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனா நம்ம பெரியவங்களா இருக்கும்போதும் ஒரு உயரத்துல இருக்கும்போதும் நம்ம வார்த்தை பிரயோகம் வந்து அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும், ட்ரெண்டிங் ஆயிடும். இது வந்து அவர் அந்த காலத்திலேயே Krishna சொல்லியிருக்காரு. பட் இப்போ அது நமக்கு சப்ஜெக்ட் இல்லை. Krishna சொல்றாரு, சரி விடுறா, ஆக்ஷன்ல தான் கொல்லணும்னு இல்லை, நம்ம வந்து சாஸ்திரப்படி அவரை கொன்னுடலாம், அப்ப பிரச்சனை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மா இங்க வான்னு கூப்பிடுறாரு. தர்மரும் வந்து நிக்கிறாரு. இப்ப நீ வந்து தர்மரை வந்து வாடா போடான்னு கண்ணா பின்னான்னு திட்டிடு, அவனை அவமானப்படுற அளவுக்கு திட்டி தீத்துரு அப்படின்னு சொல்றாங்க. அர்ஜுனருக்கும் சின்ன வயசுல இருந்தே நிறைய இருந்திருக்கும் போல மனசுல, அவன் இதான் வாய்ப்புன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா சின்ன வயசுல இருந்தே எங்க எல்லாரும் விட எங்க அம்மாக்கு உன்னதானே பிடிக்கும், நீ என்னதானே செல்லமா வச்சிருந்தாங்க, திரௌபதியை கூட நான் தானே ஜெயிச்சேன், அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்கன்னு நீங்க எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, குட்டி குட்டி சின்ன சின்ன விஷயங்கள் நீ எடுத்துக்கிட்டு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, கர்ணனை கொல்ற பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியே என் தலையில போட்டுட்டீங்க அப்படின்னு அவர் திட்டிக்கிட்டே இருக்காரு. உடனே Krishna வந்து ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், போதும் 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 நிறுத்து, உன்னை நான் கொல்ல சொன்னேன்னா என்னை கொன்னதுக்கு அப்புறமும் என்னப்பா அடிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு கேக்குறாரு. சரி ஓகே முடிஞ்சிருச்சு, சாஸ்திரப்படி தர்மனை கொன்னாச்சு. உடனே அர்ஜுனர் வாங்க போலாம். என்ன வாங்க போலாம்? இருப்பா, இது என்னன்னா உன்னை விட பெரியவங்களை நீ கொன்னுட்டா நீ தற்கொலை பண்ணிக்கணும் அப்படிங்கிறாரு Krishna. உடனே திரௌபதி வந்து இது என்னங்க அவரை காப்பாத்தி கொடுத்தீங்கன்னு பார்த்தா இப்ப இவரை தற்கொலை பண்ணிக்க சொல்றீங்கன்னு திருப்பி ஆடுறாங்க. இருமா இருமா, அதுவும் சாஸ்திரப்படிதான், இரு நான் என்னன்னு சொல்றேன். Arjuna இங்க வந்து நில்லு அப்படிங்கிறார். சொல்லு Krishna, நான் யாரு? நீ என்னோட நண்பன், நான் உனக்கு யாருன்னு நேர்மையா என்கிட்ட சொல்லு. நீ என்னோட குரு, அப்புறம் நீ கடவுள், ஓகே, அப்புறம் நீ பரம்பொருள், ஓகே, அப்ப நான் உன்னை விட பெரியவன் தானே? ஆமா. சரி, என் முன்னாடி உன்னை பத்தி பெருமையா பேசிக்கோ, ஸ்டார்ட் அப்படிங்கிறார். உடனே அர்ஜுனன் வந்து குஷி ஆயிடுறாரு. ஐயா இது நல்லா இருக்கே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிடறாரு. நான் இந்திரன் சந்திரன், நான் அப்படி இப்படி, என் அழகுல மயங்காத பெண்கள் இல்ல, என்னை எல்லாருக்கும் பிடிக்கும், நான் வில்லுல வீரன், வீராதி வீரன், சூரன், என்னை பார்த்தா எல்லாரும் அஞ்சுவாங்க, நான் நடந்து போனா எல்லாரும் பயந்து அப்படியே நடுநடுங்குவாங்க, என்னை பார்த்து எல்லாரும் கையெடுத்து கும்பிடுவாங்க, நான் அப்படி இப்படி. உடனே Krishna ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், போதும், சாஸ்திரப்படி உன்னோட தற்கொலையும் முடிஞ்சிருச்சு, வாங்க இப்ப கிளம்பு. இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய எசன்ஸ், நான் சொன்ன மாதிரி பெரியவங்க ரொம்ப ரொம்ப பார்த்து கவனமா வார்த்தைகளை விடணும். இதுதான் நம்பர் 1.
ரெண்டாவது, உன்னை விட பெரியவங்களை, மூத்தவங்களை நீ இன்சல்ட் பண்ணக்கூடாது, டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அது நீ அவங்கள கொலை பண்றதுக்கு சமம். அதை நீ பண்ணவே கூடாது. மூணாவது, உன்னை விட பெரிய ஆளுங்க முன்னாடி, அதாவது ரெஸ்பெக்டபிள் பர்சன் முன்னாடி நீ ஒரு பெரிய திறமசாலியாவோ பராக்கிரமசாலியாவோ இல்ல அறிவாளியாவோ உன்னை நீ ஷோகேஸ் பண்ணிக்க கூடாது. பெருமை பீத்திக்க கூடவே கூடாது. அது உன் வளர்ச்சிக்கு ரொம்ப டேஞ்சர். இந்த மூணு விஷயத்த இந்த சப்ஜெக்ட்ல ரொம்ப ப்ராக்டிக்கலா சொல்லியிருக்காங்க. நல்லது எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அதை கத்துப்போம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.